இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வண வணக்கம். கராத்தே முனியப்பன் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க சிறப்பான பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனாக. ஓகேங்களா? யார்? கும்பராசி நேயர்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. இந்த கும்பராசி நேயர்களை பற்றி எப்படி நம்ம ப பலன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம் டைமை வச்சு நம்ம எப்படி மா அந்த ஜனங்களை அமைச்சு நம்ம பலனை பார்க்குறோமோ, ஜாதக பலன் பார்க்குறோமோ, அதே மாதிரி தான் இந்த மாத பலன் பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக நம்ம கும்பராசி நேயர்கள் பார்த்திங்கன்னாக்கா இதுதான் கோச்சார ரீதியாக இது பொது பொது ஜாதகம். கும்பராசி நேயர் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்தில் என்னென்ன சாரம் வாங்கி பயணிக்கிறாங்கங்கிறத கொண்டு மைய மையமாக கொண்டு தான் நாம் வந்து இது பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இதில் பார்வை எல்லாம் ஓகே. ஆனால் இங்கே வந்து ச சாண பலன் இதெல்லாம் பாவ பாவக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பார்வை பார்த்தி பார்த்தா சில இது கொஞ்சம் மெத்தட் பார்த்து இந்த மெத்தடை பார்த்தா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? பார்வையும் கலந்து கலந்து நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கும்பராசிக்கு யாருங்க அதிபதி? சனி தான் அதிபதி. இப்போ கும்பராசி பார்த்தீங்கன்னாக்கா ஜெ ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ கண்டிப்பாக நீ குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனிகள் கண்டா பார்த்தீங்கன்னாக்கா காகத்துக்கு சாதம் வைக்கிறது, அதுமாதிரி எள்ளு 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 தீபம் வந்து சனீஸ்வர பகவான் போடுறது, சனி மூலம் தீபம் ச சனி மூலம் தீபம் போட்டு கும்ப வணங்குறது, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சனி ஓரையில் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு நட்பு ஓரையில் பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ சனி பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை காலங்களில் இந்த மாதிரி காலங்களில் நீங்கள் திருநள்ளாறு கு குச்சனூர் போயிட்டு வரலாம், மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு பசுமாட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நீங்கள் தானம் கொடுக்குறது, பசுமாட்டு பாலை நீங்கள் தானம் அம்பாளுக்கு அபிஷேகம் கொடுக்குறது, ஓகேங்களா? ஊனமுற்றவர்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு இந்த மாதிரி அவ நீங்கள் தானங்கள் எதாவது கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பான பலன் சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அப்படி பலனுக்கு போயிடலாம். இப்போ வந்து சனீஸ்வரர் உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சதயம் நாலாம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி வக்கரம் பெற்று ஆட்சி பெறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அவர் வந்து பன்னெண்டு கோடின்னு வராரா, மகர சனி பன்னெண்டு தனுசு பன்னெண்டு வராரு. அப்போ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து திரு திருநள்ளாறு குச்சனூர் போயிட்டு வாங்க. அதுக்கு அது கிரிவலம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போகிறது நல்லதுங்க. அதான் தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இதெல்லாம் போயிட்டு வர்றது மிக கால சிறந்தது. ஓகேங்களா? அப்போ அது ஊனமுற்றவர்களுக்கு, ஓகேங்களா, அதை ஒன்றும் ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, இந்த படுக்கறையில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு உதவிகரம் பண்ணுறதுக்கு உதவிகரம் பண்ணுறதும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஒரு ஹெல்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலனை சனீஸ்வர பகவான் சிறப்பாக உங்களுக்கு நற்பலனாக கொடுப்பார். ஓகேங்களா? Right, okay. முன் க முன் கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் சனீஸ்வரர் ப பலன் கொடுப்பார். இப்போ நல்லது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் நல்லதாக நம்ம நல்லவனாக இருந்தால் போதுங்க, சனீஸ்வரர் நல்லா தான் பண்ணுவார் அந்த இடத்துல. ஓகேங்களா?
ஒரு சின்ன ஒரு பிரேக்கப், அதனால தான் கொஞ்சம் இதாக போச்சு. ரைட், ஓகேங்களா? சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு கூடையவன் பதினொன்று கூடையவன் அப்படியே அப்படி அப்படி பார்த்துட்டு பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பதினொன்று கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சாரம் பெற்றிருக்காரு. அது ரெண்டு கோடி குரு ரெண்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் ரிஷபத்தில் நாலாம் இடத்துல மிருக சீரிசம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ என்ன மூணு கோடியும் பத்து கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பதினொன்று கோடி லாபாதிபதி. ஓகேங்களா? அப்போ லாபாதிபதி அந்த அவர் தனுசு குரு என்ன ப எத்தனை பயணிக்கிறார்? தனுசு சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு நாலில் மிருக சீரிசம் ரெண்டாம் பாதத்தில் மூணு கோடி பத்து கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து மூணு கோடி பத்து கூடையவன். ஓகேங்களா? அந்த மூணு கோடி பத்து கூடையவன் யார்? செவ்வாய் பகவான். அப்போ மூணு கோடி பார்த்தீங்கன்னாக்கா மேச பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் மிதுனத்தில் புனர்பூச ரெண்டாம் பாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ பத்து கோடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு அஞ்சில் மிதுனத்தில் மிருக புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து நாலு கூடையவன் ஒம்பது கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ நாலு கூடையவன் ரிஷப சுக்கிரன் தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ஒம்போதில் ஓகேங்களா பாக்கியம் பெற்று ஆட்சி பெற்று சுவாதி நாலாம் பாதத்தில் புஷ்கர மாதம் பெற்று பண்ணுறார். இது நாலாம் இடத்துக்கு தன் சாணம் ஆறா ஆறாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக போனாலுமே இது ஒரு நற்பலன் தான் பார்ப்போம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கூடையவன் உங்களுக்கு அஞ்சு கூடையவன் உங்களுக்கு எட்டு கூடையவன். ஓகேங்களா? அப்போ அந்த அஞ்சு கூட எட்டு கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான். அப்போ அந்த அஞ்சு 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 கூட எட்டு கூட புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடி மிதன் புதன். அப்போ மிதன் புதன் பார்த்து தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு எட்டில் ஓகேங்களா கன்னியில் உச்சம் பெறார். யார்? அஸ்தம் சாரத்தில். அப்போ ஆறு கோடி சாரத்தில் தான் அந்த அந்த எட்டு கூடையவன் உச்சம் பெறார். அப்போ அவர் எங்கே இருக்கிறாரு? ராசிலே இருக்கார். ஓகேங்களா? Right, okay. சந்திர பகவான் ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். ரைட், ஓகே. அது பலனை பார்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு கூட எட்டுலேயே இருக்கார் புதன் பகவான். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ ஏழு கூடையவன் கடத்திரக்காரர் சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். அது அஸ்தம் சாரம். அதே மாதிரி ஆறு கூடை சாரம் பெற்றிருக்கார். ஓகேங்களா? இதெல்லாம் பேடாக இருக்குதா பார்த்துருவோம். கேது பகவான் அதே ஆறு கோடி சாரத்தில் அஸ்தம் ஒன்றில் இருக்கார். ஓகேங்களா? அப்புறம் ராகு பகவான் அவரும் உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். எங்கே? மீனத்தில். அப்போ சனீஸ்வர பகவான் சுவாதி இது சதயம் நாலாம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சார பருவத்தில் இருக்கிறார். இவர் ராகு சாரத்தில் இருக்கிறார், ராகு பகவான் சனி ஒரு சாரத்தில் இருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சார பருவத்தில் இருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள். ஓகேங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு அமைப்பு நம்மளுக்கு கொடுக்கணும்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதான் முதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரர் கோயிலில் போ போகிற சொல்லி சொல்லியாச்சு, உங்களுக்கு பே சொல்லிட்டேன். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு விரயங்கள் இருக்குதுன்னா விரயங்கள் இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் பண்ணி பண்ணி விரயங்கள் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட பொருளாதார அமைப்பில் எப்படி எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னாக்கா, நம்மளுக்கு பொருளாதாரத்துக்கு நம்ம வந்து எஃபோர்ட் போட்டு நீ எதிர நீச்சல் போட்டால் தாங்க எஃபோர்ட் அது கிடைக்கும், இல்லை இல்லாமலாம் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு கூடையவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சாம் இடத்துல உட்காந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன அர்த்தங்க? அவர் அவர் என்ன சாரத்தில் இருக்கிறாரு? அப்போ அந்த ரெண்டு கோடி பதினொன்று கோடி சாரத்துலேருந்து பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ அப்போ பொருளாதாரத்தை எப்படி கரெக்டுங்களா? பொருளாதாரத்தை அப்படி எது அது முயற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் சாணமாக இருக்கட்டும், படிக்கிற படிப்பாக இருக்கட்டும், உங்களோட வருமானமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உங்களோட முயற்சியில் வெற்றி காட்டுறதாக இருக்கட்டும், நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதங்களை முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் வளம் நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்ப வளம் நல்லா இருக்கும், இளைய சகோதர சகோதரர் நல்லா இருக்கும், சிறு பயணம் தூரத்து பயணம் நல்லா இருக்கும், ப பயணங்கள் சுகபோகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், அமோகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? அது சிறப்பாக இருக்கும். அது எது எந்தெந்த எந்தெந்த விஷயத்தில் இருக்கும்? வீடு, வண்டி, வாகன விஷயத்தில் லாபகரமாக இருக்கும். தாயோட சுகபோத லா லாபகரமாக இருக்கும். தாய் தாயோட அமைப்பு நம்ம லாபக லா லாபத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதாவது வீடு வாங்கி விற்கிறவங்களுக்கு லாபகரமாக இருக்கும், வீடு வாடகை கொடுக்கறவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். வீ வீ வீடோட மண், அதை வீடு கட்டுறதுக்கு கூட மண், செங்கல், சிமெண்ட் விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க லாபகரமாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது லாபகரமாக இருக்கும். ஷோரூமுக்கு லா லா ஷோ ஷோரூம் நடத்தி வைக்கிறவங்க லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வண்டி வாகன ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறவங்க லாபகரமாக இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்க லாபகரமாக இருக்கும். உடை ஆ ஆபரணம் விற்கிறவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அந்த அதிபதி இந்த சாரம் கொடுத்த அதிபதி அந்த சாரத்தை வந்து பார்க்குறதுனா பார்த்தீங்கன்னாக்கா அதை மிருகசீர சாரம். அவ அதை பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா மூணு கோடி பத்து கோடி சாரம் வாங்கி அந்த குரு பகவான் நாலாம் இடத்துல பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அது அந்த அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாலு கோடி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு கோடி ப பத்து கோடி அதிபதி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சாரத்தில் பயணித்து அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்போ எது மூலியமாக உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி தொழில் காரத்தை இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக கிடைக்கும்னா அமோகம் கிடைக்கும். ஓகேங்களா? அனைத்தும் எச்சரிக்கையோடு நம்ம பயணித்தா ஓகே. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ சொந்தமாக தொழில் தொடங்கலாமா இந்த காலகட்டங்களில் அப்படின்னு பார்த்தோம்னாலும் இந்த காலகட்டங்களில் தொடங்கலாம், சிறப்பாக தொடங்கலாம். பட்ட படிப்பு அருமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூர்வீகம் இதெல்லாம் எப்படி இருக்குது இந்த இந்த மாதங்கள் அப்படின்னு கேட்டோம்னாக்கா நம்ம பூர்வீகம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பூர்வீகத்தை விட்டு விட்டு வந்தவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால இந்த காலத்தில் பிரச்சனையும் வலி வேதனையும் வீண் அவமானமும் அவப்பேறுகளும் இல்லை பூர்வீக அந்த பூர்வீக சொத்துக்கு புதுசாக நான் அப்ளை கோர்ட்டில் அப்ளை பண்ணுறது இந்த மாதிரி சம்பவம் நடந்துகிட்டு இருக்கும். ஓகேங்களா? சரி, அது நடந்துகிட்டு இருக்குதுங்க. வெற்றி கிடைக்குமா? குரு பார்க்குறாரு, வெற்றி கிடைக்கும்.
ஓகேங்களா? பழைய சொத்துக்கு உங்கள் நியாயம் நியாயங்கள் இருந்து கரெக்டாக இருந்ததுனாக்கா கண்டிப்பாக அந்த குரு பகவான் என்ன பண்ணுவாருங்க, உங்களை அள்ளி கொடுப்பார், நான் நியாயத்தை கொடுப்பார், அள்ளி அள்ளி வழங்கிடுவார், சிறப்பான பலனை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ புதுசாக குழந்தை கிடைக்குமா, தாமதம் கொடுத்து குழந்தைய கொடுத்துருவார். அப்போ குழந்தைக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் குழந்தை உடம்பு நிலை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, சிறப்பாக குழந்தை குணமடைஞ்சிடுவாங்க. சித்த வைத்தியம் இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல நல்ல ஒரு வழிகாட்டல் மூலியமாக அந்த குழந்தை நல்லா குண குணமடைஞ்சிடும். இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரும். ஓகேங்களா? சில சிறப்படைஞ்சிடும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் போல் பட்டப்படிப்புகள் இதெல்லாம் இருக்குதுனாக்கா இந்த காலகட்டம் கொஞ்சம் தட்டு தடுமாறிட்டு இருக்கும். குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எடுக்கிற முயற்சிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதை குழந்தைங்க நம்ம குழந்தைங்க அவங்க அவங்க விஷயத்தில் முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா அது தடைப்படும், கொஞ்சம் கொஞ்சம் சு சுணக்கணமாக இருக்கும். அப்போ நாமளும் குழந்தைங்க முயற்சி பண்ணுறோம்னா அப்படின்னாக்கா அது ஒரு வகையில் புது புது அப்பாயின்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெருசாக கனெக்டட் கொஞ்சம் சுணக்கணம் கொடுத்து அந்த சுணக்கணம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு கடன் வாங்குறது தோசைங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுங்களை வச்சு சர்வீஸ் பண்ணுறவங்க, கேட்ரிங் வச்சு பண்ணுறவங்க, கடன் கொடுத்து வாங்குறவங்க, அதே மாதிரி இப்போ மருத்துவ வச்சு கிளினிக் கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, இந்த போல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸை ஒர்க் அதாவது கவர்மெண்ட் ஒர்க் பார்க்குறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன தோஷங்கள் இருக்குங்க. ஆனால் ச அது ஆறு கோடி வந்து தனுசம் எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வக்கரப்பட்ட சனீஸ்வரனோட புனர்ப்பு தோஷத்தை மாட்டிக்கிறார். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் யாரும் ஜாமீன் போட்டு சார்ஜ் சொல்ல போகிறதோ கடன் வாங்குறதோ, ஓகேங்களா, ச இதெல்லாம் இருக்கக்கூடாது. வேலைக்கு போகிறதெல்லாம் இந்த சர்வீஸ் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம், அடிமை வேலைக்கு தான் சம்பளத்தை தான் போயிட்டு இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டம் உஷாராக சூதனமாக அணுகணும். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு வாய்ப்பு போயிடும், கெட்ட பேர் வந்துடும். அதனால் பார்த்து உஷாராக சூதனமாக அணுகுங்க, சிறப்பாக இருக்கும். இல்லை இதுக்கு என்ன இத்தனை சொல்கிறீங்க, ஒரு பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னா அது நேர்முகமாக அணுகுங்க. நேர்முகமாக சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சிறப்பான பரிகாரத்தை சொல்லி உங்களை சிறப்பாக என்னென்ன பண்ணி நீங்கள் ரிலீஃப் பண்ணுவோம், அதை ரிலீஃப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏ ஏழாம் பா ஏழாம் பா அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழாம் பாரு சனீஸ்வரன் பா சனி சந்திரன் பார்க்குறாங்க. அப்போ கல்யா அப்போ ஏழு கூட எட்டுக்கு போயிட்டார். அப்போ கண்டிப்பாக கல்யாணம் தடை தாமதம் வரும். திடீர் கல்யாணம் ஓகே. இப்போ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறோம், ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறோம், சண்டை சச்சரவு வந்துடும், இப்போ பிரிவுகள் வந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயம் இப்போ டை டைவர்ஸாக இப்போ கோர்ட்டில் ஒரு விஷயம் நடக்குது, க புருஷன் பொண்டாட்டி விஷயம் நடக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் குரு பார்க்குறாரு, நல்ல நிலைமையில காப்பாற்றப்பட்டுருவீங்க. ஆனால் அந்த புதுசாக கல்யாணத்தை இப்போ கல்யாணம் இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா உஷாராக இருக்கணும். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த மாதிரி விஷயத்த நம்மளை அறியாமல் நம்ம ரகசியத்தை உளையிடுவோம், அது நம்மளுக்கு பிரச்சனையாக மாறிடும். ஓகேங்களா? நம்ம காலகட்டத்தை பார்த்து உஷாராக சூதனமாக அணுகணும்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் ஒன்பதாம் ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ ஆட்சி பெற்று என்ன சாதம் சுவாதி சாதம் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ இந்த காலகட்ட காலகட்டங்களில் கட்டாயமாக ஆன்மீக தொடர்பு சிறப்பாக இருக்கும், தந்தையாருக்கு அருமையாக இருக்கும். ஓகேங்களா? தந்தையோட ஆ எண்ணங்கள் நிறைவேறும். ஆன்மீக தொடர்பு ஆன்மீக தொடர்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், புனித யாத்திரை, டூரிஸ்ட் வச்சு நடத்துகிறவங்க, வண்டி ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா? இந்த அதை அதை பார்த்து ம மலை மேலே உள்ள ஆட்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறதுங்க, இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது, சாமி சாமிக்கு சாமிங்களுக்கு, ஆலயங்களுக்கு, ஆலயங்கள் அதுக்கு உண்டான பொருள்கள் தயாரிக்கும் வண்ணமாக தொழிலாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவன் அனைவருக்கும் இந்த மாதங்கள் எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பிஹெச்டி படிப்பு அருமையாக இருக்கும். பெரிய கல்லூரி வச்சு நடத்துகிற துறைகளுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த பூஜா ஸ்டோரு, இந்த மாதிரி பூ மாலை இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு, பூ மண்டி பண்ணுறவங்களுக்கு, பூ தோட்டம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு, இந்த பூ சம்மந்தப்பட்ட ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொடர்பு என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதங்கள் எப்படி இருங்க இருக்கும்? நல்லா இருக்கும். அவங்க வந்து எந்த மாதிரி தொடர்பு இருப்பாங்க? ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்புகள் நல்லா ஏதோ ஒரு காப்பாற்றி கொடுத்து கொண்டு போயிட்டுருக்கும். ஓகேங்களா? அங்கே எந்த பார்வையும் இல்லை, இருந்தாலும் அவங்க சிறப்பாக ஒரு அம அமோகமாக போயிட்டுருக்கும். அந்த ஆட்சி பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? சரி, நிலை இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த மாத பலன். ஓகேங்களா? இது மே மே கொண்டு நம்மளோட விவரங்கள் வேணால் கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துங்க, தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு மனதார நம்பி உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் எம்இ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.